நிருபர் கேட்குறான் பழனிசாமியை, நீங்கள் என்னெல்லாம் புக்கு படிப்பீங்க? இப்போ எங்கள் வெல்லமண்டி நடராஜன் என்ன கேட்டால் சொல்லுவார் புக்கு பேரெல்லாம். முன்னாள் அமைச்சர் கேட்குறான், நிறைய புக்கெல்லாம் கொடுக்குறாங்க, படிச்சுட்டு இருக்கேன். அப்போ ஒன்று ஒன்று பேரை சொல்லுது. சிம்மி கார்வால்கிட்ட அம்மா இன்டர்வியூ எடுக்கிறப்போ அம்மா ஒரு புக் பேரை சொல்கிறாங்க, அந்த அம்மா ஆடி போச்சு. நான் இது மாதிரி புக்கை கேள்விப்பட்டதே இல்லைன்னு. அப்போ இவங்ககிட்ட கேட்டால் இவனுக்கு புக்கு பேர் தெரியல. உள்ள நிறைய புக் இருக்கு, வாங்க லைப்ரரி. அப்போ லைப்ரரிக்கு போயாச்சு. லைப்ரரியில் போய் நின்றுட்டு ஒரு புக்கு பேரை பார்த்து சொல்லியிருக்கலாம். இவர் தான் கம்பராமாயணன், கம்பம் முன்னாடி இருந்தது எழுதியிருந்ததையே சேக்கிழார் எழுதுன்னு அறிவாளி ஆச்சு, சொன்ன அறிவாளி. பேர் தெரியல, லைப்ரரியிலையும் பார்த்து சொல்லலை. நிருபர் சிரிச்சுக்கிட்டே வந்துட்டார், நாடு பார்த்துச்சு. இப்போ அவனுக்கு புக்கு கொடுக்கணுமா? ஷால்லாம் கொடுக்கக்கூடாது, பொக்கையெல்லாம் கொடுக்கக்கூடாது, என்ன புக்கு கொடுக்கறது? இந்த பெரியவர் எனக்கு சொன்னார், சின்ன வயசுல செஞ்ச தவறால உடம்பெல்லாம் நடுங்கும், உணர்ச்சியே இருக்காது, அது சம்பந்தமா வேர்க்கும், ராத்திரியில தூக்கம் வராது, பண்ண பாவம். அதனால அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு அதுக்காகவே தனியா ஒரு புக் இருக்கு, அது மாதிரி புக்கை வாங்கி கொடுக்க சொல்லுங்கன்னார். நான் கூட ரெண்டு புக்கை வாங்கி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, அழகா. இப்ப இது மாதிரி தான் அனுப்பணும், வேற வழி இல்லை. அந்தரங்கம் இனிமையானது. இந்த மாதிரி செக்ஸ் புக் எங்கெங்க கிடைக்குதோ பழனிசாமிக்கு வாங்கி நாடு பூரா அனுப்புங்க. ஏன்னா வேற எதுவும் தெரியாது, படிக்க வராது. இங்க பாருங்க, இன்னொரு புக்கு காதல் கதை. ஒழுங்கா ஒன்றும் படிக்கவும் தெரியல, உனக்கு புக்கு வேற கொடுக்கணுமா? ஏண்டா புக்கு வேற கொடுக்கணுன்றா பைத்தியக்காரன். அதாவது இந்தியாவிலேயே அதிகமான புத்தகங்களை படித்தது இருவர் தான். ஒன்று சர்தார் வல்லபாய் பட்டேல், இரும்பு மனிதர். அதற்கு அடுத்த இடத்திலே இருப்பது புரட்சி தலைவி அம்மா என்பதை இல்லசர் வீக்கிலிலே எழுதியிருந்தார்கள். ஆகவே நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா, இன்றைய வேண்டுகோள், இது மாதிரி புத்தகங்கள்லாம் அனுப்புங்க.